வணக்கம், நான் astrology professor doctor Vimalan. வெக்கேஷனுக்காக பெங்களூர்ல இருக்கேன். அதான் பேக்ரவுண்டு வேற மாதிரி இருக்கு. ஒருத்தர் செய்தி அனுப்புறார், சார் பிறந்த ஜாதகத்துல தோஷம் இருந்தால் நீங்கள் இதை செய்யலாம் சொல்லி ஒருத்தர் சொல்றார் சார், இதை செஞ்சா சரியாயிருமா அப்படின்னு அவர் ஒரு நல்ல கேள்வி கேட்கிறார். என்ன கேள்விங்கிறத பின்னாடி வருது. முதல்ல பிறந்த ஜாதகத்துல தோஷம் சொல்லிட்டாங்க. இது தோஷ ஜாதகம்ங்க, இது செவ்வாய் தோஷம், நாக தோஷம், களத்திர தோஷம், அப்புறமேல் வந்து என்ன ஆஹ் கன்னிகா தோஷம், அது இது என்ன அவங்கனால என்ன முடியுமோ எல்லா தோஷமும் சொல்லிடுறாங்க. ராகு கேதுக்கு, செவ்வாய்க்கு, சூரியனுக்கு, சுக்கிரனுக்கு, குருவுக்கு என்னென்ன தோஷம் இருக்கோ எல்லாம் சொல்லிடுறாங்க. நீங்க பயப்படாதீங்க சார் சொல்றாரு ஜோசியர். நீங்க செவ்வாய் இந்த தோஷங்களை கண்டெல்லாம் பிறந்த ஜாதக தோஷத்துக்கு நீங்க எங்கேயும் போக வேணாம். வாஞ்சி ஒரு கோயில் இருக்குங்க, அங்க போங்க. அங்க யம தர்மனுக்கும் இது வச்சிருக்காங்க, என்ன மங்களாம்பிகைன்னு வச்சிருக்காங்க. நீங்க அங்க போங்க, அந்த கோயிலுக்கு போங்க. அது என்ன ஒரு ஆயிரம் ரூபாய் செலவு வருமா? சும்மா செஞ்சுட்டு வாங்க, அது ஒரு பெரிய விஷயம் கிடையாது. ஆனா அதனால உங்களுக்கு அடையக்கூடிய நன்மை என்னன்னு கேட்டீங்கன்னா, உங்களுக்கு தோஷமெல்லாம் போயிருமுங்க. அந்த குருக்கள்கிட்ட போய் சொல்லுங்க போதும், தோஷம் உங்களை விட்டு ஓடி போயிடும், உங்க ஜாதகத்தை விட்டு தோஷமெல்லாம் ஓடி போயிடும். அதுக்கு என்ன ஒரு ஆயிரம் ரூபாய் செலவழியுமா? போயிட்டு வாங்களேன். அது என்ன நிறைய பரிகாரமா பண்ண சொல்றோம், கோயிலுக்கு மட்டும் போயிட்டு வாங்க, ஜாதகத்தில் உள்ள தோஷமெல்லாம் காணா போயிடும். எனக்கு நான் அப்படியே ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு. அப்பா ஒரு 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 நிம்மதியான ஒரு வழியை சொல்லிட்டாங்க, அந்த கோயிலுக்கு போயிட்டு வந்தா தோஷம் சரியாயிரும் அப்படின்னு சந்தோஷம். ரைட். இப்ப அந்த ஜாதகர் கோயிலுக்கு போயிட்டு வந்துடுறாருன்னு வைங்க. கோயிலுக்கு போயிட்டு வந்துட்டு இன்னொரு ஜாதகத்தை கொண்டு போய் கொடுக்குறார் ஜோசியத்தை. அந்த ஜோசியர் இந்த வாஞ்சி கோயிலுக்கு நான் போயிட்டு வந்து போயிட்டு வந்துட்டேன் சார், என் பொண்ணுனுடைய ஜாதகத்துல இருக்க எல்லா தோஷமும் போயிருச்சு, தயவு செய்து நீங்க ஒரு தோஷம் இல்லாத பையனை கல்யாணம் பண்ணி கொடுங்க, பொருத்தம் பாருங்க அப்படின்னு சொல்லும்போது அவர் என்ன செய்வாரு? நீங்க வேற எந்த கோயிலுக்கு போனா என்னங்க போல, இது தோசை ஜாதகம்ங்க, இதை கரெக்டா செலக்ட் பண்ணி கொடுத்தாதாங்க இவங்க இல்லற வாழ்வே நல்லா இருக்கும், இல்லாட்டினா இல்லற வாழ்வு ரொம்ப சிதைஞ்சு போகுங்க அப்படிங்கிறார். இப்ப யார் சொல்றது சரி? இப்ப என்கிட்ட வந்தா நான் நிச்சயமாக என்ன சொல்லுவேன், ஜாதகத்தை கொண்டாந்து கொடுத்தா, ஆமாங்க இது தோசை ஜாதகம் தாங்க, இது இது இன்னென்ன பாவத்தை கெடுத்திருக்குங்க, இந்த பாவத்தின் அடிப்படையெல்லாம் இவங்க கொஞ்சம் சௌரியமாக தன்னுடைய வாழ்க்கையை மாற்றி அமைச்சுக்கிட்டாங்கன்னா தரத்தான் செய்யும். ஜோதிடம் பார்த்தாலே என்ன வரும்? நாம கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கிற உணர்வு வரும் இல்லையா? அந்த உணர்வுல இவங்க அட்ஜஸ்ட் பண்ணிக்கிட்டாங்கன்னா வாழ்க்கை நீடிக்கும். இல்லாட்டினா வாழ்க்கையில கண்டங்கள் வரதா செய்யும்னு நம்ம சொல்லிடுவோம். இப்ப இதுக்கு என்ன செய்யறது? சரி, அங்கிருந்து ஒரு ஜோசியர் சொல்லிட்டாரு, வாஞ்சி கோயிலுக்கு போங்க எல்லாம் சரியாயிரும்ட்டாரு, உங்க பிறந்த ஜாதக தோஷமெல்லாம் அடிபட்டு போகும்ட்டார். இப்ப அந்த வாஞ்சி கோயில்ல இருக்கக்கூடிய குருக்கள் என்ன செய்யலாம்? ஒரு ஐநூறுரூவா கூட வாங்கிக்கிட்டு ஒரு அழகா ஒரு லெட்டர் பேடை ரெடி பண்ணி, இந்த மாதிரி வாஞ்சி கோயில் குருக்கள்னு ஒரு லெட்டர் பேடை போட்டு, இவர் பிறந்த ஜாதகத்தில் உள்ள அனைத்து தோஷங்களும் இங்கு வந்து அவர் இந்த கடவுளை தரிசனம் செய்ததால் நீங்கி விட்டதுன்னு அவர் எழுதி கொடுக்கலாம். சரி, அவர் எழுதி கொடுக்கலன்னு வைங்க, ஏன்னா இவர் வாழ்நாள் முழுவதும் நன்றாக வாழ்வார்னு அவர் ஒரு சர்டிபிகேட் கொடுத்துட்டாருன்னு வைங்க, நமக்கும் கவலை இல்லை இல்லைங்க, ஈஸியா கல்யாணம் பண்ணிட்டு போயிடலாம்ல. சரி, அவர் கொடுக்க மாட்டாருன்னே இருக்கட்டும். இந்த பக்கம் ஜோசியர் அனுப்பிச்சு விட்ட ஜோசியர் வாஞ்சி கோயிலுக்கு போயிட்டு வந்துட்டீங்களா, அந்த குருக்கள்கிட்ட என்ன ஏதாவது ஒரு சீட்டு மாதிரி வாங்கிட்டு வந்துட்டீங்களா, கொண்டாங்க ஐயா இவர் வாஞ்சி கோயிலுக்கு போயிட்டு வந்துட்டார், இவருக்கு இனிமே இந்த ஜாதகத்துல எந்த ஒரு தோஷமும் வராது அப்படின்னு சொல்லி இவராது எழுதி கொடுத்துட்டா, நமக்கு தேவை எழுதி கொடுத்துட்டா அவர் பொறுப்பேற்றுக்கிறார்ல. இந்த குழந்தைக்கு ஏதாவது நடந்துச்சுன்னா நீ அவரை போய் சார்ஜ் பண்ணுமா, அவரை போய் கேஸ் போடுமா, அவர் இந்தா எழுதி கொடுத்துருக்காருலம்மா, இதை வச்சுட்டு நீ கேஸை போடுங்க ஐயான்னு சொல்லிட்டு நம்ம தப்பிச்சுக்கலாம்ல. ஏன்னா கோயிலுக்கு போனோடனே தோஷம் நிவர்த்தி ஆகிருது. அந்த கோயிலுக்கு போய் தோஷம் நிவர்த்தி ஆனதை அவர் ஒரு இதை இவர் வந்துட்டு போனாருன்னு அவர் சொல்றாரு. அவர் அங்க இருக்கிற ஜோசியரை அனுப்பி விட்ட ஜோசியர் சொல்ற ஜோசியர் ஒரு சர்டிஃபிகேட் கொடுத்துட்டாருன்னா போதும் இல்லைங்க. நான் அதைத்தானங்க கேட்கிறேன் ஐயா, நீங்க அனுப்புங்க, எங்க வேணாலும் போக சொல்லுங்க, அந்த தோஷம் இல்லைன்னு ஒரு சர்டிபிகேட் கொடுங்க, அந்த தோஷத்துல எந்த பாதிப்பும் வராது. ஏன்னா கோயில்ல போய் அவர் கும்பிட்டு வந்துட்டாருன்னு பாதிப்பு வராது, வரக்கூடாது, அதானே உண்மை. அப்ப வரக்கூடாதுங்கிறப்ப ஒரு சர்டிபிகேட் கொடுத்துட்டீங்கன்னா போதும் இல்லைங்க. சார் நீங்க ஜோசியர் தானே சார் அனுப்பி விட்டீங்க, அந்த கோயிலுக்கு போயிட்டு வந்தால் உங்க பிறந்த ஜாதகத்துல இருக்கக்கூடிய எந்த தோஷமும் நிவர்த்தி ஆயிரும். ஒரு சர்டிபிகேட் மாத்திரம் கொடுத்துட்டா இந்த பொருத்தம் பார்க்குற சாதாரண ஜோசியர்கள் கூட சர்டிபிகேட் வந்துட்டுலங்க, இந்தாங்க ஓகேங்க கல்யாணம் பண்ணிக்கலாங்க சார், நாளைக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை வந்து அதான் அவர் எழுதி கொடுத்துட்டாருங்க, அந்த கோயிலுக்கு போயிட்டு வந்தா சரியாயிரும், அவர் மேல கேஸே போடலாங்க. இப்படி நாலு பேர் மேல கேஸ் போட்டீங்கன்னா இந்த வேலையெல்லாம் யாரும் செய்ய மாட்டாங்க. இந்த கோயிலுக்கு போங்க சரியா, பூரா கோயிலை சொல்லியே சம்பாரிச்சு கோடீஸ்வரனா திருறாங்க, பொய்ய சொல்றாரு. மக்களுக்கு என்னங்க தெரியும்? மக்களுக்கு நம்பிக்கை தான் மக்களுடைய வாழ்க்கை. அவங்கள போய் உங்க ஜாதகத்துல இருக்க தோஷமெல்லாம் நிவர்த்தி ஆகும் கோயிலுக்கு போயிட்டு வானா இப்படி ரெண்டு பேர் கேட்டா இவங்க சொல்லுவாங்களா?
இதெல்லாம் எவ்வளவு பெரிய ஒரு அயோக்கியத்தனமான வார்த்தை பாருங்க. மக்களை மடையனாக்கக்கூடிய ஜோதிடம்ங்கிற பேர்ல ஜோதிடம் தெரியாதவன் தனக்கு தெரிஞ்ச மாதிரி ஒரு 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 பெரிய விஷயத்தை ஏற்படுத்தி கோயிலுக்கு போயிட்டு வா தோஷம் சரியாயிரும். சரி ஆகுமாங்க? ஏங்க நடக்குது இல்லைங்க. அவன் ஆறாம் பாவ பிரச்சனை, கடனுக்கு போய் விழுகிறான், வழக்குல போய் விழுகிறான், பகையில போய் விழுகிறார். எட்டாம் பாவ வாழ்க்கை நட்டம் அடைகிறார், துன்பம் அடைகிறார், துக்கம் அடைகிறார், செயலற்று போகிறார். பன்னெண்டாம் பாவம் வெட்டி வெட்டி விரயம், வீட்டை விட்டு வெளியே வாழ்தல், அங்கு போகுதல் இங்கு போகுதல். இதுல பத்தாக்குறைக்கு சூரியன் செவ்வாய் சனியே வித்து ராகு கேது இவங்க தோஷம் வேற. நீங்க ஏற்கனவே படு பாதக பிளானட்டுங்க, எங்க இருக்கிறானோ அந்த இடத்த கொஞ்சம் கொஞ்சமா சுரண்டுவாங்க. இதெல்லாம் தாங்கி தானங்க கணவன் மனைவி வாழ்க்கை மானுட வாழ்க்கை வாழுது. ஜோதிடம் என்னங்க சொல்லுது? போய் நிவர்த்தி அடையவா சொல்லுது? அப்படி நிவர்த்தி அடையணும்னா நான் தானங்க இந்த உலகத்தினுடைய பெரிய கோடீஸ்வரனா இருந்திருக்கணும். பொய்ய சொல்லியிருந்தேன்னா ஏங்க ஒரு அந்த நாலாயிரம் ஐயாயிரம் பேருக்கு டிப்ளமா அப் டு பிஹெச்டி வரைக்கும் பட்டங்களை வாரி கொடுக்குறோம் அப்படின்னா என்னுடைய வகுப்புல என்னுடைய ஒரு மாணவரையாவது சொல்ல சொல்லுங்க, சார் ஆன்மீகத்தை பத்தி பேசுவார், ஆனால் ஆன்மீகம் உயர்வானதுன்ட்டு போயிடுவார், அதுக்கும் ஜோதிடத்துக்கும் சம்பந்தம் இல்லைன்னு தான் பேசுவார். உண்மை அதானங்க. ஆன்மீகம் நம்பிக்கைங்க. இங்க ஜோதிடத்துல இருக்க தோஷத்தை ஆன்மீகம் தீர்க்குதுன்னா அப்புறம் எதுக்கு நம்ம நேரா கோயிலுக்கு அங்க இருக்கிற சிவனும் ஆஹ் மதுரையில இருக்கிற சிவனும் காஞ்சிபுரத்துல இருக்கிற சிவனும் சிதம்பரத்துல இருக்கிற சிவன் எல்லாம் ஒரு சிவன் தானே, எங்க போய் கும்பிட்டா என்ன? ஏமாத்துறாங்க எங்க ஜோசியங்க. ஒரே பித்தலாட்டம், கோயிலை சொல்லி பித்தலாட்டம், அதை விட மோச பித்தலாட்டம், பரிகாரத்தை சொல்லி பித்தலாட்டம். தோஷம் போயிருமாங்க, சர்டிபிகேட் கொடுங்க, நாளைக்கு ஒண்ணு நடக்குதுன்னா நாங்க உங்களை தான் சார்ஜ் பண்ணுவோம்னு அவன் சொல்லுவானா? நான் நம்பிக்கைக்கு சொன்னேன், அதை எனக்கு சொல்ற பொய்ய. நீ ஜோசிய வேலை பாரு, உனக்கு ஜோதிடம் தெரியும்னா ஒன்பது கோள், பன்னெண்டு பாவம், இருபத்தி ஏழு நட்சத்திரம், ராசி, பன்னெண்டு ராசி, இதுல கோள்கள் கொட்டி கிடக்கு, இதுகள்ல என்ன நடக்குங்கிறத சொல்றதுக்கு திசா புத்திகள் இருக்கு. அதை சொல்ல விட்டுட்டு தோஷம்னா நீ போய் பரிகாரம் பண்ணு. மக்களே நீங்க தாங்க ஜாக்கிரதையா இருக்கணும். ரொம்ப நாளா நான் பேசலைங்க, ஒரு ரெண்டு மூணு மீட்டிங்க்கு போனேன், ஐயோ பயங்கரமா இருக்கு, நம்ம பேசிட்டே ஆகணும்ன்ற முடிவுக்கு வந்து பேசுறேங்க. மக்களே பார்த்துக்கங்க, பூரா ஒரு கூட்டம், ஒரு ஜோதிட கூட்டமே என்ன பண்ணுது, தான் தப்பிக்கிறதுக்கு கோயிலை காமிச்சு கையில காமிக்குதுங்க. வேண்டாமுங்க மக்களே, நம்புங்க, அதுக்கு மேல உங்க விருப்பமுங்க. Thank you. ஏன்னா ஒரு ஒரு பொம்பளை ஒரு பொண்ணு சொன்னாங்க, நாங்க பேய்க்கும் பார்ப்போம் நோய்க்கும் பார்ப்போம்னுவாங்க. அவங்களெல்லாம் என்ன செய்யறது, மாற்ற முடியாது. கட்டு கெட்டொழிஞ்சு செலவழிஞ்சு எல்லாம் போய் கடைசியில் நான் ஐம்பதாயிரம் ரூபாய் செலவு பண்ணேன் சார் ஜோசியத்துக்கு, யாருமே கல்யாணம் பண்ணி வைக்கல சார். அதுல ஒரு பெருமை வேற, ஐம்பதாயிரம் செலவழிச்சேன். நன்றிங்க சார், நன்றி.